திருவிவிலியத்திலே நாம் பார்க்கின்ற ரிஸ்பா என்ற பெண்மணியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். ரெண்டு சாமுவேல் நூல் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் இறை வார்த்தை மற்றும் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் எட்டிலிருந்து பதினொன்று வரை உள்ள இறை வார்த்தைகள் ரிஸ்பா என்ற பெண்மணியை பற்றி நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுகின்றன. ரிஸ்பா என்ற எபிரேய பெயரின் பொருள் சூடாக்கும் கல் என்பதாகும். கிமு ஆயிரத்தி இருபத்தைந்திலிருந்து கிமு ஆயிரத்தி ஐந்து வரை இஸ்ரேலின் ஆட்சி செய்த அரச சவுலின் மறுமனைவி ரிஸ்பா ஆவார். இவரது தந்தை பெயர் ஐயா. சவுல் தம் முதல் மனைவி அகினோவாமுடன் கூடி வாழ்ந்து நான்கு புதல்வர்களையும் இரு புதல்வியர்களையும் பெற்றெடுத்ததால் சவுல் ரிஸ்பாவை மறுமனைவியாக கொண்டது தம் வழிமரபினரை உருவாக்க அல்ல என்பது தெளிவாக புலனாகின்றது. அர்மோனி, மெபிபோசேத்து ஆகிய இரு புதல்வர்களையும் ரிஸ்பா பெற்றெடுக்கின்றார். சவுலின் முதல் மூன்று புதல்வர்களும் கில்போவா என்ற மலையில் நடந்த போரில் கொல்லப்படுகிறார்கள். கடைசி மகன் இஸ்போசேத்து இளம் வயதிலேயே அரசராக்கப்பட்டு பின்னர் கொலை செய்யப்படுகின்றார். எனவே ரிஸ்பாவின் பிள்ளைகள் சவுலுக்கு பின் அரசராகும் தகுதி பெறுகிறார்கள். ஆனால் இஸ்ரேல் நாட்டில் மூன்று ஆண்டுகள் கடும் பஞ்சம் நிலவிய போது சவுல் கிபெயோனியரை கொலை செய்ததுதான் இதற்கு காரணம் என்று கூறி ரிஸ்பாவின் இரு பிள்ளைகளையும் சவுலின் மகளது ஐந்து பிள்ளைகளையும் கழுவேற்றி கிபெயோனில் கொலை செய்ய துணை புரிகிறார் தாவீது அரசர். தம் பிள்ளைகளின் உடலை நல்லடக்கம் செய்ய தாவீது அனுமதி வழங்கும் வரை வானத்து பறவைகளிடமிருந்தும் காட்டு விலங்குகளிடமிருந்தும் ரிஸ்பா பாதுகாத்ததாகவும் கூட ஒரு செய்தியை விவிலியத்திலே உள்ள இரண்டு சாமுவேல் நூல் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வரை உள்ள இறை வார்த்தைகளிலே நாம் பார்க்க முடிகின்றது. சவுலின் மகனான இஸ்போசேத்து அரசரான போது அவரது உறவினரும் இஸ்ரேலரின் படை தளபதியுமான அப்ரோன் இஸ்போசேத்திடமிருந்து அரசாட்சியை கைப்பற்ற முயலுகின்றார். இதற்காக சவுலின் மறுமனைவியான ரிஸ்பாவுடன் அவர் உடலுறவு கொண்டதாகவும் விவிலியம் கூறுகின்றது. மத்திய தரைக்கடல் நாடுகளில் முந்திய அரசரின் மனைவி அல்லது மறுமனைவியரோடு பாலுறவு கொண்டு ஆட்சியை கைப்பற்றும் வழக்கம் இருந்திருக்கலாம் என அறிஞர்கள் கூறுகின்றார்கள். அன்றைய காலத்தில் ஆண்கள் தங்கள் சுயநலத்திற்காக, அரசாட்சியை வலுப்படுத்துவதற்காக பெண்ணுரிமைகளை அடகு வைத்து பெண்களை அடிமைகளாக பயன்படுத்தினார்கள் என்பதற்கு ரிஸ்பாவின் வாழ்வு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. இன்றும் சமத்துவம் என்ற பெயரில் பெண்களின் ஆற்றல்களும் திறமைகளும் கண்டுகொள்ளப்படுகின்றன என்பதை தாண்டி அரசியல் நோக்கத்திற்காக அரியணையை தக்க வைத்துக் கொள்வதற்காக பெண்களை பிளவுபடுத்தி தரம் தாழ்த்தி இயலாதவர்கள் என்ற பண்டைய கால சிந்தனைக்கு உரம் போடும் நிலை உடைந்த கிளை மீண்டும் துளிர்வது போல துளிர்விட்டு கொண்டுதான் இருக்கின்றது.